ஓம் வீரபத்ராய நம. ஓம் நமோ நாராயணா நமோ நம. ஆதி நாராயணர், வீரபத்ர சுவாமி, ஆஞ்சநேயர், அகோர வீரபத்ரர். இந்த அற்புதமான விக்கிரகங்கள் மன்னர் காலத்தில் ஒரு அணை கட்ட முடியாமல் உடைந்து கொண்டே இருந்தது. அந்த உடைபட்ட அந்த கரையை அடைப்பவர்களுக்கு எது வேண்டுமானாலும் தானமாக தருகிறேன் என்று மன்னர் அறிவிப்பு கொடுக்க, அந்த அணையை ஒரு சாரார் அடைத்து கொடுக்கிறார்கள். அடைத்த அந்த நபர்களுக்கு ராஜா தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து விருந்து உபச்சாரம் செய்து அங்கே தெய்வ சன்னதியில் அவர்களுக்கு பரிசுகளை எடுத்து கொண்டிருந்தார். அப்பொழுது அவர்கள், நீங்கள் வழிபடும் இந்த விக்கிரகங்கள் எங்களுக்கு வேண்டும் என்று கேட்க, அதை அந்த மன்னர் வழங்கியுள்ளார். அந்த விக்கிரகங்களை பல நூற்றாண்டு காலங்களாக இவர்கள் பராமரித்து குலதெய்வமாக வழிபட்டு வருகிறார்கள். அப்படி வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய இடம் தேவதானப்பட்டி அருகில் எருமலை நாயக்கன்பட்டி என்ற ஊர் உள்ளது. அதில் இந்த வீரபத்ர சுவாமி தித்துமியம்மா ஆலயம் என்று பெயர் நாமம் சூட்டி வழிபாடுகள் நடத்தி வருகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் கரகம் ஜோடித்து இந்த மூர்த்திகளை ஊர்வலமாக பவனியாக எடுத்து வருகிறார்கள். இந்த விக்கிரகங்களை நாம் பார்ப்பதே அபூர்வமான ஒரு அமைப்பாகும். ஏனென்றால் எந்த ஒரு மிஷின் போக்குவரத்தெல்லாம் இல்லாத காலங்களில், உபகரணங்கள் இல்லாத காலத்தில் கை வேலைப்பாடாக ஒரு அரை அடி உயரத்தில் இந்த விக்கிரகங்களை செய்திருக்கிறார்கள். 4 அங்குலம் 5 அங்குலம்தான் இந்த விக்கிரகங்கள் உள்ளது. அந்த விக்கிரகங்களை எவ்வளவு சிறப்பான வேலைகளை பார்த்து அவர்கள் இந்த மன்னருக்கு பரிசளித்திருக்கிறார்கள். அந்த மன்னர் எவ்வளவு சிறப்பான பூஜைகளெல்லாம் இந்த விக்கிரகங்களுக்கும் செய்திருப்பார். தான் மக்கள் சுபிட்சமாய் வாழ அந்த அணையை கட்டியதற்கு தன் தெய்வத்தையே தானமாக கொடுத்த அந்த மன்னன், அந்த புகழ் சிறப்போங்கி அவர்களுடைய பெயர்கள் இன்றும் நிலைத்து நிற்கும்.